நேரு ஆகப்பெரிய தலைவர்ன்றாங்க. நேரு ஒரு தடவை ஐயா போய் நேருவை பார்க்கும்போது நேரு ரொம்ப வாட்டமா முகம்லாம் வாடி போய் சோர்வா உட்காந்துருக்கிறாரு. என்ன எப்பவும் இல்லாம ஏன் இவ்வளவு சோர்வா இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. நேரு, ஒன்றும் இல்லை காமராஜே, இந்த ராணுவ தளபதி இந்த திம்மையா பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. ராணுவ அமைச்சர் கிருஷ்ணமேனன் பேச்ச அவர் சுத்தமா கேட்க மாட்டாரு, என்ன சொன்னாலும் ஒத்துக்கிற மாட்டாரு. இப்போ இவ்வளவுதானே, இது என்ன பெரிய விஷயம்ன்றேன். நீங்க அவருக்கு பதவி உயர்வை கொடுத்து, எப்படி சொல்றாரு பாருங்க, பதவி உயர்வை கொடுத்து வெளிநாட்டுக்கு ஒரு டூரை போட்டு விடுங்க, ஒரு ஒரு சுற்றுப்பயணத்தை போட்டு விடுங்க, ஒரு ஆறு மாசம் பல நாடுகளுக்கு போயிட்டு வரட்டும், இந்திய ராணுவ தளபதி பல நாடுகளுக்கு போறாருன்னு சொல்லி விடுங்க. போயிட்டு வரும்போது ஒரே படை ஒரே தளபதியா இருந்தா தானே பிரச்சனை, முப்படையா பிரிச்சிருவோம், காலால் படை, கப்பல் படை, வான் படைன்னு பிரிச்சிருவோம், மூணா பிரிச்சு மூணு தளபதியை போட்டு விட்டுருங்க, முடிஞ்சிருங்க அதான்றது. இது எனக்கு தோணலையே, அதான் சொல்லிட்டு போனேன். இன்னைக்கு நாட்டுல மூணு முப்படை தளபதிகள் இருக்க காரணம் படிக்காத மாமேதை நமது ஐயா காமராஜருடைய ஆலோசனையும் அறிவுரையும்.